காதல் பட நடிகர் மீது துணை நடிகை வைத்துள்ள குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் வெளியான காதல் திரைப்படம் பெரிய வெற்றியை பெற்றது. நடிகர் பரத், சந்தியா ஆகியோர் நடித்த இந்த படம் சாதிய கொடுமைகளை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருந்தது. இந்த படத்தில் நடிகர் பரத்திற்கு நண்பனாக சுகுமார் என்பவர் நடித்து இருந்தார். அவரது நடிப்பு இந்த படத்தில் பரவலாக பேசப்பட்டதைத் தொடர்ந்து காதல் சுகுமார் என்று அழைக்கப்பட்டார். அதன் பிறகு விருமாண்டி, வசூல் ராஜா, எம்பிபிஎஸ், அறை எண் முன்னூற்று ஐந்தில் கடவுள் உள்ளிட்ட படங்களில் சிறிய வேடங்களில் நடித்து வந்தார். சிறிய வேடங்களில் மட்டுமே நடித்து வந்த காதல் சுகுமார் இயக்குனர் அவதாரமும் எடுத்தார். திருட்டு விசிடி, சும்மாவே ஆடுவோம் உள்ளிட்ட நான்கு திரைப்படங்களையும் இயக்கியுள்ளார். இந்நிலையில் வடபழனியில் கணவரை பிரிந்து வாழும் துணை நடிகை ஒருவருடன் சுகுமாருக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அப்போது தனது மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவரை விவாகரத்து செய்துவிட்டதாக துணை நடிகையிடம் தெரிவித்து இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து துணை நடிகையையும் திருமணம் செய்து கொள்வதாக கூறி இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுகுமார் பலவிதமான காரணங்களை கூறி பணம், நகை ஆகியவற்றை துணை நடிகையிடமிருந்து பெற்றதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் துணை நடிகையுடனான தொடர்புகளை திடீரென நிறுத்தியதால் நடிகை அதிர்ச்சி அடைந்து இருக்கிறார். இதுகுறித்து விசாரித்தபோது மனைவியை விவாகரத்து செய்ததாக சுகுமார் கூறியது பொய் என்பதும் அவர் தன்னை ஏமாற்றி வாழ்ந்து வந்ததும் தெரிய வந்து இருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த துணை நடிகை தன்னை ஏமாற்றிய காதல் சுகுமார் மீது வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்து இருக்கிறார். துணை நடிகை அளித்துள்ள புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் புகாரின் உண்மைத்தன்மை குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்த கட்டமாக காதல் சுகுமாரையும் விசாரணைக்கு அழைக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.